بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: المساجد أحب إلى الله وأبغض البلاد إلى الله السوق، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா ஒருவன் மீதே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய இல்லத்திலே, இறை இல்லத்திலே, புனிதமான இடத்திலே நாம் ஒன்று கூடி இருக்கின்றோம். இந்த நாள் புனிதமான நாள், இந்த இடம் புனிதமான இடம், இந்த நேரம் புனிதமான நேரம் என்று நபிகள் நாயகத்தால் அறிவிப்பு செய்யப்பட்ட புனிதமான நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். புனிதமான இடம் பள்ளிவாசல், இறை இல்லம். புனிதமான நேரம் ஜும்மாவினுடைய குத்பா, ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நேரம் அல்லாஹ்வினிடத்திலே புனிதமான நேரமாக கருதப்படுகிறது. அந்த நேரத்திலே இறைவன் உங்களுடைய பிரார்த்தனையை, தொழுகையை, நீங்கள் கேட்கக்கூடிய இறைஞ்சுதல்களை, பிரார்த்தனைகளை, வேண்டுதல்களை, கோரிக்கைகளை, நீயாத்துகளை, எண்ணங்களை, ஹாஜாத்துகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஜும்மாவினுடைய நேரம் இருக்கிறது என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு புனிதமான நேரத்திலே நாம் இருக்கின்றோம். ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் ஒவ்வொரு முஸ்லீம்களும் இறைவனை கரமேந்து தொழக்கூடிய ஒரு நேரம் ஜிஎம்டி என்று சொல்வார்கள். அதாவது ஸ்டாண்டர்டு டைம், இந்த நேரம் இந்த நாட்டிலே அப்படி என்று சொல்வார்கள். அந்த நேரம் நம்முடைய நாடுகளிலே இந்த பனிரெண்டு முப்பது மணியிலே இருந்து ஒரு ஒன்று அல்லது ரெண்டு மணி வரைக்கும் எல்லா பள்ளிவாசலும் நிறைந்திருக்கும். எல்லா பள்ளிவாசலிலும் அல்லாஹுவை கரமேந்தக்கூடிய கைகள் உயர்ந்திருக்கும். அல்லாஹ்வினிடத்திலே தொழுகைக்காக இந்த நேரத்திலே இருப்பார்கள். நம்ம இந்திய நாட்டிற்குள்ளே இந்த நேரம்தான் பொதுவான நேரம். இந்த பன்னெண்டரைல இருந்து ஒன்றரை வரைக்கும் ஜும்மாவினுடைய தொழுகை. அப்ப எல்லா முஸ்லீம்களும் பள்ளிவாசல்ல இருப்பாங்க, வீட்டில் இருக்க மாட்டாங்க. எல்லா முஸ்லீம்களுமே பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. நினைத்து பாருங்கள், எந்த மாநாட்டிலேயாவது அப்படி ஒன்று கூட்ட முடியுமா? சில பேர் எனக்கு வேலை இருக்கு, நேரம் இருக்கு அப்படின்றவாங்க. யாராவது வராமல் இன்றைக்கு ஜும்மா தொழாமல் நமது ஊரில் இருப்பார்கள். ஒன்று ரெண்டு பேர் விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனால் எல்லோரும் ஜும்மா தொழுவார்கள். உலகளாவிய அளவிலே, நாடு தழுவிய அளவிலே ஜும்மாவிற்காக முஸ்லிம்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு நேரம் இது. அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரமாக இருக்கும்? எல்லோருமே இறைவனின் பக்கம் திரும்பி இருக்கக்கூடிய நேரம். எல்லோருமே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய, அல்லாஹ் அக்பர் என்று எல்லோரும் சொல்லி அவனை சஜிதா செய்யக்கூடிய நேரம். எத்தனை கோடி என்று சொல்கிறார்கள்? நூத்தி இருபது கோடி மக்கள்ல இருபது கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள், கால்வாசி முஸ்லிம்கள் இந்திய திருநாட்டிலே இறைவனை சஜிதா செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நேரத்தை எண்ணி பாருங்கள். ஜும்மாவுடைய நேரம் எவ்வளவு உயர்ந்த நேரமாக இருக்கிறது. இங்கே வராதவர்களை விட்டு விடுவோம், ஆனால் வந்தவர்கள் ஏராளம் இருப்பார்கள். நமது ஊரிலே என்று சொன்னாலும் நம் நாடு தழுவிய அளவிலே இந்த நேரம் ஒரு புனிதமான நேரம், ஜும்மாவுடைய நேரம். அதனால்தான் எத்தனை இடையூறுகள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் மன சஞ்சலங்கள் இருந்தாலும் அத்தனையும் விட்டுவிட்டு நம்மை குளிப்பாட்டி சுத்தப்படுத்தி கொண்டு, நம்மை யாரோ குளிப்பாட்டுவதற்கு முன்னால் நம்மை நாமே குளிப்பாட்டி நம்மை சுத்தப்படுத்தி கொண்டு, இருக்கிற ஆடைகளிலே ஒரு புது ஆடையை எடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த ஆடையை அணிந்து வெள்ளிக்கிழமை எத்தனை எத்தனை விஷயங்கள் நமக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் செய்யறதுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் விட்டுவிட்டு ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று உடல்நிலை சரியில்லாதவர்கள் இருப்பார்கள், உட்கார முடியாதவர்கள் இருப்பார்கள், குனிந்தால் எழுந்திருக்க முடியாதவர்கள் இருப்பார்கள். எத்தனையோ நபர்கள் எல்லா விஷயங்களையும் பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டு அல்லாஹுவிற்காக இறை இல்லத்திற்குள் ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக முதியவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், வயதானவர்கள், ஆண்களிலே அத்துணை தரப்பு மக்களும் பள்ளிவாசலுக்கு வருகை தந்து இந்த ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வருகிறார்கள் என்று சொன்னால் இந்த நேரம் உண்மையில் இறைவனுக்கு பிடித்தமான நேரம், இறைவனுக்கு பிடித்தமான நேரம். அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூல் செய்யக்கூடிய நேரம், அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். ஒருவர் ஜும்மாவிற்கு வருகிறார், வந்துவிட்டு அவர் வெறுமென்ன அல்லாஹ்விடத்திலே துவா செய்யாமல் போகக்கூடாது. இமாம் துவா செய்கிறார், அது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தனியாக நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய தேவைகளை, நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அத்தஹியாத்துல, சஜிதாக்கள்ல, ருக்கூல நீங்க துவா செய்யலாம்.
சஜிதால கூட உங்களுக்கு தேவையானதை கேட்கலாம், அத்தஹியாத்திலே கேட்கலாம். அத்தஹியாத்து முடிந்த உடனே நீண்ட நெடிய நேரம் அவர் அமர்ந்திருந்தாலும் கூட நீங்கள் துவா செய்யலாம். முதலில் அத்தஹியாத்து, சலவாத்து, சலவாத்திற்கு பிறகு அத்தஹியாத்திலே துவா என்றுதான் வைத்திருக்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட நேரங்கள் இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்து நாம் அல்லாஹ்விடத்தில் எதையும் கேட்காமல் செல்லக்கூடாது. நம்முடைய தேவைகளை, நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய எல்லா விதமான எண்ணங்களையும் அல்லாஹ்விடத்திலே இந்த நேரத்தில் முன்வைக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு அல்லாஹ்விடத்திலே துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. நமக்கு தேவையானதை நாம் கேட்போம். தேவையானது என்று சொன்னால், இறைவா எனக்கு தேவையான பாசிட்டிவான என் குடும்பத்தை உயர்த்து, என் வேலை வாய்ப்புகளை சரியாக்கு, என்னுடைய கல்வி நாணத்தை அதிகப்படுத்தித்தா, என்னுடைய உடலிலே வலிமையை தா, ஆரோக்கியத்தை தா, என் உடல் நலிந்து விடுவதிலே இருந்து உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். யாரிடத்திலும் எந்த தேவைக்காக எந்த கோரிக்கைக்காக என் உடல் பணிந்து போவதை விட்டோம் உன்னிடத்திலே கோரிக்கைகளை வைத்து உன்னுடைய அருளை பெற்று வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவா எங்களுக்கு தா என்ற அந்த துவாவை கேட்கக்கூடிய ஒரு நேரமான அற்புதமான நேரமாக ஜும்மாவுடைய நேரம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஜும்மாவுடைய நேரத்துல பள்ளிவாசலிலே ஒன்று கூடித்தான் நாம் தொழ முடியும். ஒரு வீட்டுல கொரோனா டயத்துல வீட்டுல தான் தொழுதாங்க. அதுல சட்ட சிக்கல் சொல் தொழலாமா தொழக்கூடாதா? மாடிகள் நிறைந்தன, மனைகள் நிறைந்தன, கூடங்கள் நிறைந்தன, சில வீட்டினுடைய கூடங்கள் கூட நிறைந்தன, சில வீட்டினுடைய காலி மனைகள் கூட நிறைந்தன, சில வீட்டினுடைய மொட்டை மாடிகள் கூட நிறைந்தன. ஆனால் சட்ட சிக்கல் பேசப்பட்டது, இப்படி கூடுமா கூடாதா என்று. ஜும்மாவுடைய தொழுகையை பள்ளிவாசலில் மட்டுமே நாம் நிறைவேற்ற முடியும். பள்ளிவாசலில் மட்டுமே நிறைவேற்ற முடியும். வீட்டில் நீங்க நாலு பேர் இல்லை நாற்பது பேர் சேர்ந்து தொழுதாலும் அது ஜும்மா கிடையாது. பள்ளிவாசல்ல வந்து நாம் தொழக்கூடிய அந்த தொழுகைக்கு தான். லுகரம் வீட்டில் தொழலாம், அசர் தொழுகையை வீட்டில் தொழலாம், ஃபஜ்ர் தொழுகையை கூட வீட்டில் நீங்க பெட்லேயே தொழுதுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா ஜும்மாவுடைய தொழுகையை அப்படி நீங்கள் தொழ முடியாது. பள்ளிவாசலுக்கு வந்து நீங்கள் இங்கே எல்லோரோடும் சேர்ந்து தொழுதால்தான் அதற்கு ஜும்மாவுடைய தொழுகை என்று. அது எந்த பள்ளி, உங்க மஹல்லா பள்ளி தான் இல்லை, எந்த பள்ளியிலே நீங்கள் போய் தொழுதாலும் பள்ளிவாசலிலே தொழுதால்தான் ஜும்மாவினுடைய கட்டாய ஃபர்லு, கட்டாய கடமை நிறைவேறும். அப்படிப்பட்ட எல்லோரும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய பள்ளிவாசலை இப்படி எல்லா வக்தும் நிறைந்து விட்டால் பாருங்க. இப்படி பள்ளிவாசலுக்கு ஒரு லுகர் தொழுகைக்கு, அசர் தொழுகைக்கு, மக்ரிப் தொழுகைக்கு, இப்படி எல்லா வக்துக்கும் பள்ளிவாசல் எல்லாம் வந்துட்டாங்கன்னா, ஒரு மஹல்லாவாசிகள் பள்ளிவாசலை நிரப்பி விட்டார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும், எவ்வளவு பெரிய கண்ணியமாக இருக்கும். உலகத்திலே இறைவனுக்கு பிடித்தமான இடம் எது? அஹப்புல் பிலாத் இலல்லாஹி மசாஜுதுகா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் எத்தனை பெரிய செல்வங்களை, செழிப்புகளை, மன நிம்மதிகளை தரக்கூடிய இடங்கள் இருந்தாலும் இறைவனுக்கு பிடித்தமான இடம் எது?
அல் மசாஜித், பள்ளிவாசல் தான். பள்ளிவாசலை தவிர அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. உலகத்தில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் பள்ளிவாசல். அல் மசாஜித் அஹப் இலல்லாஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவன் நேசிக்கக்கூடிய, இறைவன் விரும்பக்கூடிய, இறைவனுடைய ஆன்மா நிறைந்திருக்கக்கூடிய, அல்லாஹ் இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுவென்று சொன்னால் அது பள்ளிவாசலை தவிர வேறு எதுவும் இல்லை என்று நபிகள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால் பள்ளிவாசல் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாளை அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹு தஆலா ஏழு பேருக்கு நிழலை கொடுப்பான். ஏழு பேருக்கு, ஏழு கூட்டத்தார்களுக்கு. ஏழு பேர்னா வெறுமனே ஏழு நபர்களை மட்டும் எடுத்துன்னு இல்லை, ஏழு கூட்டத்தார்களுக்கு. அந்த ஏழு கூட்டத்தார்கள்ல ஒரு கூட்டம் ஏழு கோடி மக்களாக கூட இருக்கலாம், ஏழு கூட்டத்தார்கள் எழுபது கோடி மக்களாக கூட இருக்கலாம், அல்லது கோடியை தாண்டி மில்லி மில்லியன் கணக்கில் கூட இருக்கலாம். அப் அப்படிப்பட்ட கூட்டத்துல நாமும் ஆகணும். அப்படிப்பட்ட கூட்டத்துல ஏழு பேர்கள்ல எந்தெந்த கூட்டத்தார்கள் என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அல் கல்பு அலா அக்லிஹா ஃபில் மசாஜித். ஒரு இதயம், ஒரு இதயத்தை கொண்ட அந்த மனிதர்களுடைய கூட்டம் அரசுடைய நிழலிலே இருப்பார்கள். எந்த இதயம்? பள்ளிவாசலோடு தன்னுடைய இதயத்தை தொடர்பு படுத்திக் கொண்டாரே, பள்ளிவாசலோடு தன்னை இணைத்துக் கொண்டாரே, பள்ளிவாசலுக்கு வருவதை, பள்ளிவாசலுக்கு செய்வதை, அல்லது பள்ளிவாசலுடைய நலனிலே பள்ளிவாசலோடு நாம் தொடர்பில் இருக்க வேண்டும். எங்கு இருந்தாலும் பள்ளிவாசலை தேடி ஒரு உள்ளம் நாடிக்கொண்டே இருக்கிறது. அந்த உள்ளத்தவர்கள் நாளை அரசுடைய நிழலிலே இருப்பார்கள். அல்லாஹுவை தவிர, அல்லாஹுடைய அரிசை தவிர வேறு கட்டிடங்கள் கிடையாது, மரங்கள் கிடையாது, செடிகள் கிடையாது. சூரியன் நம்முடைய தலைக்கு அருகாமையிலே வந்துவிடுமே, அரிசு மட்டும்தான் இருக்கும், அரிசுடைய நிழல் மட்டும்தான் இருக்கும். இதை போன்று மிகப்பெரிய வெப்பம், மிகப்பெரிய சம்மர் சீசனாக இருக்கும். அந்த நேரத்துல எந்த ஏசியும் இருக்காது, எந்த கூடமும் இருக்காது, எந்த அறைகளும் இருக்காது. அல்லாஹுடைய அரிசு மட்டுமே இருக்கும். அதுல அல்லாஹ் உட்கார்ந்து இருப்பான். அல்லாஹுடைய சிம்மாசனம். அரிசு என்று சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அரிசுனா சேர்னு அர்த்தம். அரபில அரிசுனா என்ன அர்த்தம்? சேர். அல்லாஹ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சேரை நீங்க நினைவுல கொண்டு வந்து பாருங்க. அல்லாஹ்வுடைய சேர் மட்டுமே இருக்கும். உலகத்தில் உள்ள எல்லாமே தரைமட்டமாகிவிடும். நினைத்து பாருங்க, எங்க போய் ஒதுங்குவோம்? இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருந்து ஐயம்பேட்டைக்கு வாரோம், அதுக்குள்ளேயும் ஒரு இருபது நிமிஷம் தான் நம்ம போ ஃபோர் லைன்ல பைபாஸ்ல எங்கடா நிழல் கிடைக்கும்னு பார்க்க வேண்டியிருக்கு. எங்கடா நிழல் கிடைக்கும்னு. அது ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் வந்தோம்னு சொன்னா நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. ஹெல்மெட் இல்லைன்னா, இல்லை தலையில ஒரு துணி இல்லாட்டா நம்மளால தாக்கு பிடிக்க முடியல. அவ்வளவு வெயில் இருக்கு. அரசுடைய அந்த நேரத்தை நினைத்து பாருங்கள், கியாமத்துடைய நேரத்தை நினைத்து பாருங்கள். எல்லாம் தரைமட்டமாயிருக்கும். எந்த மரம் செடி கொடிகளும் எந்த ஆலமரமும் இருக்காது, எந்த ஆணி வேரும் உலகத்திலே இருக்காது. அல்லாஹுடைய சேர் மட்டுமே இருக்குமே. அந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். அவனுக்கு பக்கத்துல அந்த நிழல்ல ஒதுங்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? யாரு பள்ளிவாசலோடி தன்னை தொடர்பிலே வைத்துக் கொள்கிறாரோ, பள்ளிவாசலோடி தன்னை இணைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு தான் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் பள்ளிவாசல்ல வந்து ஏதோ நம்முடைய நேரம் கடந்தால் போதும், இல்லை ஏதாச்சும் நிக்கா குத்துபா ஓலை வாங்குறதுக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வந்தா போதும். நீங்க பள்ளிவாசல் நிறைய பேர் பயன்படுத்துறது எதுக்கு? திருமண நிச்சயதார்த்தமா உடனே ஒரு சீட்டு வாங்குறதுக்கு என்ன செய்யறது? நானும் இந்த ஜமாத்து தாங்க, நானும் இந்த மஹல்லா தாங்க, எனக்கு எனக்கு ஏதாவது கொடுங்க, என்ஓசி கொடுங்க, எனக்கு ஏதாச்சும் அந்த இதை கொடுங்க, நாங்கள் எங்கே போகிறோங்க, திருச்சிக்கு போகிறோம், இல்லை வேற எங்கேயாவது மானாமதுரையில் போய் கல்யாணம் முடிக்க போகிறோம். அவர் பள்ளிவாசலுக்கு வருவது எப்போது? அந்த ஓலையை வாங்குவதற்காக, அந்த ஓலையை வாங்குவதற்காக. இன்னும் கேடு நினைத்து பார்க்க வேண்டும். இதைவிட கேவலம் என்னவென்று சொன்னால், ஜனாசாவினுடைய நான் இங்கே அடக்கம் செய்து கொள்கின்றேன், அதற்காக மட்டும் வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அவர் பள்ளிவாசல் பக்கமே வந்திருக்க மாட்டார். மஹல்லாவிலே என்ன நடக்கிறது, நோன்பு காலங்களிலே என்ன நடந்தது, பக்ரீத் பண்டிகையின் போது என்ன நடந்தது, அல்லது வேறு வேறு காலங்களிலே நம்முடைய பள்ளிவாசலிலே என்ன நிகழ்வுகள்லாம் நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சிந்தித்திருக்க மாட்டார். ஆனால் அவருடைய குடும்பத்திலே ஒரு மௌத் என்ற இன்றைக்கு எத்தனை பிரச்சனைகளை நாம் பார்க்கின்றோம். கோர்ட்டுகளிலே, வக்கீல்களிலே, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளிலே, எத்தனை எத்தனை இடங்களிலே பார்க்கின்றோம். ஆனால் வருவாங்க, ஜனாசாவினுடைய தொழுகையை என் சகோதரன், என் தந்தை, என்னுடைய அக்கால், என் தங்கச்சி, எங்க மாமியார், எங்க அம்மா மௌத்தாயிட்டாங்க, எங்க உங்க ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்கு கொஞ்சம் பெர்மிஷன். அப்பதான் அவர் தலைவரையே பார்த்திருப்பார், அப்பதான் அவர் செக்ரட்டரியே பார்ப்பாரு. அது வரைக்கும் அவர் எங்கே இருந்தார்? பள்ளிவாசலுக்கு வரவே இல்லையே. சாதாரண வார்த்தை இல்லைங்க. உங்களுக்கு தொலை வைப்பதற்கு முன்னால் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்ற வார்த்தை ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, ஒரு சாதாரண சொல் அல்ல. அதை நினைத்து பாருங்கள். யாரோ உங்களை குளிப்பாட்டுவதற்கு முன்னால், யாரோ உங்களை தொடுவதற்கு முன்னால், யாரோ உங்களுடைய தலைகளை கோதுவதற்கு முன்னால், யாரோ உங்களுக்கு ட்ரெஸ்ஸை, ஆடையை, கஃன் ஆடையை அணிவதற்கு முன்னால் நீங்க நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பள்ளிவாசலுக்கு வந்து என்னங்க, இங்க ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், இங்க ஆயிரம் சங்கடங்கள் இருக்கலாம், இங்க ஆயிரம் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய மஹல்லா, நாம் வசிக்கக்கூடிய பகுதி, நாம் இருக்கக்கூடிய பகுதி, நம் தெருவிலே நம் வீடு எங்கே இருக்கிறதோ அங்கே இறைவனுடைய ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்திற்குள் எத்தனை தடவை நாம் நுழைந்தோம், எத்தனை தடவை அந்த ஆலயத்திற்குள் நாம் சென்றிருக்கின்றோம்? ஒரு நாளிலே ஒரு முறையாவது வந்திருக்கிறோமா? எண்ணி பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். கடை தெருவுக்கு போகாத நாள் இல்லை. கடை தெருவுக்கு ஜாமான் வாங்குவதற்கு அல்லது வேற ஏதேனும் பிரச்சனைக்கு போகாத நாள் இல்லை. அபுகலுல் பிலால், நபிகள் நாயகம் சொன்னாங்க, இறைவனுக்கு மிகவும் கோபமான இடம் எது தெரியுமா? அல்லாஹ்விற்கு மிகவும் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய இடம் தெரியும் எது தெரியுமா? அஸ்வாகுஹா, கடை தெருக்கள் தான் அல்லாஹ். ஆனா அங்க போகாது. ஒரு போர் அடிக்குதா உடனே பைக் சாவி எடுக்கிறது, இல்ல நம்ம ஓட்ட வாகனத்தை எடுக்கிறது, அடே போயிட்டு வருவோம் கடை தெருக்கு சொல்றோமா இல்லையா? ஆனால் எத்தனை முறை நாம் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம், பள்ளிவாசலோடு நாம் எத்தனை முறை நம்மை தொடர்பு படுத்திருக்கின்றோம், சம்பந்தப்படுத்தியிருக்கிறோம், பள்ளிவாசலுக்கு தேவையானது நாம் செய்து கொடுத்திருக்கின்றோமா, என்ன நடக்கிறது நம்முடைய மகல்லாலிலே என்று நாம் பார்த்திருக்கின்றோமா? நம்மை நாம் பள்ளியோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். அது நாளை நம்மை அல்லாஹுடைய அரசுடைய நிழலிலே நம்மை இணைத்துக் கொள்ளும். பள்ளிவாசலோடு யார் தொடர்பில் இருக்காரோ அவரை அல்லாஹு தஆலா தன் பக்கத்துல கூப்பிட்டு, ஒரு ஸ்டாலினு ஒரு பெரிய மீட்டிங்ல வாப்பா என் கிட்ட வந்து உட்காரணும், எவ்வளவு பெரிய பாக்கியம் நினைச்சு பாருங்க.
சிஎம் கூப்பிடுறார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிகப்பெரிய சேர் போட்டு அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. வாப்பா என் பக்கத்துல வந்து நீ உட்காருன்னு அவர் சொன்னார் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய அங்கீகாரம், எவ்வளவு பெரிய சந்தோஷம், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அது போன்று நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா சொல்வான், அகிலத்தின் அதிபதி, உலகத்தினுடைய ராஜாங்கத்தை ராஜ்யம் செய்தக்கூடிய மிகப்பெரிய மாமன்னராக இருக்கக்கூடிய அல்லாஹ் சொல்வான், என் பக்கத்துல வந்து நீ உட்கார். யாரை பார்த்து சொல்வான்? பள்ளிவாசலோடு யார் தன்னை இணைப்பிலே ஏற்படுத்தி கொண்டாரோ, பள்ளிவாசலோடு யார் தன்னை தொடர்பிலே வைத்துக் கொண்டாரோ, ஏதாவது ஒரு வக்துக்கு அதிக நேரங்கள் வர முடியவில்லை, அதிக நேரங்கள் செல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் ஏதாவது ஒரு வக்துக்காவது நம்முடைய மஹல்லாவினுடைய நாம் இருக்கக்கூடிய பகுதியினுடைய பள்ளிவாசலுக்கு சென்று ஏதேனும் ஒரு காரி ஒரு ஃபர்லான நேர தொழுகை தொழுவது என்பது ஐந்து நேர கடமை, நம் மீது கடமை. ஆனாலும் நாம் வேலை வாய்ப்பின் அடிப்படையிலே ஏதேனும் அடிப்படையிலே பல்வேறு இடங்களுக்கு செல்லலாம். ஒரு தடவையாவது வாரத்தில் ஒரு முறையாவது போன்று ஜும்மா தொழுகைக்கு வர வேண்டும் என்பதனால்தான் இந்த தொழுகையெல்லாம் இறைவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்றான், ஃபர்லாக ஆக்கியிருக்கின்றான். பள்ளிவாசல்ல வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே, அஞ்சு நிமிஷம் இல்லைங்க, ஒரு நிமிடம் நீங்கள் உள்ளே வந்துட்டு போனாலே நன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க வீட்டுக்கு, உறவினர்கள் வீட்டுக்கு, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா நன்மை கிடைக்குமா? நம்ம போயிட்டு வரணும், ஊர்ல இருந்து வந்திருக்கோம், போய் அவங்கள பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போறீங்க. ஆனா அது வேற வகையிலே நாம் செல்கின்றோம். பள்ளிவாசலுக்கு நீங்க சும்மாவே வந்து இங்கே குர்ஆன் ஓத வேண்டாம், தொழ வேண்டாம், நீங்கள் குனிந்து நிமிர்ந்து எழ வேண்டாம். இங்கே வந்து ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் அமர்ந்து விட்டு போனாலே நீயத்து அல்லாஹு தாலா சொல்கிறான், இஅ்திகாஃபுடைய நன்மையை அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுடைய ஏட்டிலே எழுதுகிறான். பள்ளிவாசல் என்பது வெறுமனே கழிவறைக்கு பயன்படுத்தக்கூடிய இடம் மட்டுமல்ல. வெறுமனே இங்கே வந்து நிக்காவுனுடைய ஓலையை வாங்குவதற்கோ, ஜனாசாவினுடைய தொழுகைக்கான அனுமதியை வாங்குவதற்கோ, அல்லது வேறேனும் செயலை செய்வதற்கான இடம் மட்டுமல்ல. நம்முடைய மஹல்லா என்று சொல்லிவிட்டு பள்ளிவாசலோடு தொடர்பிலே இல்லாமல் இருப்பதற்கான இடம் அல்ல பள்ளிவாசல். பள்ளிவாசல் என்பது நம்முடைய நன்மைகளை கூட்டிக் கொள்வதற்காக பரக்கத்தை, அருளை, ரஹமத்தை, நிஅமத்தை, இன்னும் என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் அருட்கொடைகளை பற்றி, அருள் பாக்கியங்களை பற்றி பேசுகிறார்களோ அதுவெல்லாம் உங்களுடைய வீட்டிலே இருந்து வருவதல்ல, அதுவெல்லாம் உங்களுடைய தொழிற்சாலைகளில் இருந்து வருவதல்ல, உங்களுடைய பிசினஸ் ஹப்பில் இருந்து அதெல்லாம் வருவதல்ல. உங்களுடைய பள்ளிவாசல் இறைய இல்லத்திலே இருந்துதான் உங்களுடைய அருட்கொடைகள் விசாலமாக்கப்படுகிறது, உங்களுக்கு தரக்கூடிய அல்லாஹ்வுடைய நிஅமத் வாரி வழங்கப்படுகிறது. ஆனால் இதை விட்டுவிட்டு நாம் அருட்கொடைகளை வேண்டி வேற எங்கும் கையேந்த முடியாது, வேற எங்கும் நிற்க முடியாது. நமக்கு கிடைக்கக்கூடிய அருள் பாக்கியங்கள், அருட்கொடைகள் நம்முடைய இறை இல்லத்திலே இருந்து, நம் மஹல்லாவுடைய பள்ளிவாசலிலே இருந்துதான் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் தொலை வரவில்லை என்று சொன்னாலும் இங்கே ஐந்து நேரம் தொழுகை நடக்கப்படுகிறது. நாம் கேட்கவில்லை என்று சொன்னாலும் இங்கே ஐந்து நேரம் பாங்கு சொல்லப்படுகிறது. நம்முடைய காதுகளிலே விழவில்லை என்று சொன்னாலும் இங்கே பாங்குலிகள் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அது நம்முடைய ஊருக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவதற்காக, நம்முடைய மஹல்லாவிற்கு, நாம் இருக்கக்கூடிய நம்முடைய வீட்டினுடைய சுத்தியும் பரக்கத்து வர வேண்டும், கெடுதிகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு பகுதியிலும் இறை இல்லங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை இஸ்லாமியர்களாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து நம்முடைய பள்ளிவாசலோடு நாம் தொடர்பில் இருக்க வேண்டும். சில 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 நேரங்களிலே, சில சமயங்களிலே பள்ளிவாசலை விட்டு நம்மை தூரப்படுத்துவதற்காக, நம்மை ஒதுக்கி வைப்பதற்காக, நம்மை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்காக ஷைத்தான் பல்வேறு வேலைகளை செய்கிறான். பல்வேறு வேலைகளை. ஒருத்தர் பாங்கு சொல்லி கொலு செஞ்சிருவார், ஹதீஸ்ல வருகிறது, ஒழு செஞ்சிருவார். ஆனா அவர் பள்ளிவாசல போய் சஃப்புல நிக்கிறதுக்கு முன்னாடி ஷைத்தான் பல்வேறு வேலைகளை அவனுக்கு அவருக்கு கொடுக்கிறார். பல்வேறு வேலைகளை அவருக்கு சஃப்புல உள்பள்ளிக்கு வர்ற வரைக்கும் அவருடைய மனங்களை ஷைத்தான் கெடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் தொழுகணும் தான் வந்திருக்கிறார். தொழுகணும்னு வீட்டில இருந்து கிளம்பிய ஆளை இகாமத்து சொல்லி பள்ளிவாசல சஃப்புல போய் நிக்கிறதுக்குள்ளையோ ஷைத்தான் அவருடைய மனங்களை திருப்பிக் கொண்டே இருக்கிறான் என்று ஹதீசுகளிலே நாம் படிக்கின்றோம். அவர் தக்பீர் கட்டினாதான் நாம் வந்துவிட்டோம், தொழுது விட்டோம் என்ற உறுதிப்பாடு ஏற்படுகிறது. நம்மை நாம் அதற்காக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விட்ட சபதமிட்டவன் ஷைத்தான் உங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக, இறை இல்லத்திலே இருந்து உங்களை தூரப்படுத்துவதற்காக, பள்ளிவாசலுடைய சஃப்புகளிலே இருந்து உங்களை தூரமாக்கி வைப்பதற்காக ஷைத்தான் தினந்தோறும் வேலை செய்து கொண்டே இருப்பான். ஆனால் அதையெல்லாம் நாம் விட்டுவிட்டு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சங்கடங்கள், எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் நம்முடைய பகுதி, நாம் வசிக்கக்கூடிய பகுதி, நம்முடைய மஹல்லா என்ன நடக்கிறது, நாம் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும், அதோடு தொடர்பிலே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே மிகைத்திருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே மிகைத்திருக்க வேண்டும். வாழும் வரை நாம் இங்கேதான் இருக்க போறோம். மௌத்துக்கு நம்முடைய ஜனாசா எடுத்து செல்வதற்கு முன்னால் இந்த உடலோடு நாம் என்றைக்காவது அதிக நேரங்கள் போய் பள்ளிவாசலிலே தொழ வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே மேலோங்கி இருக்க வேண்டும். நாலு பேர் சுமந்து கொண்டு போய் நம்மை பள்ளிவாசலிலே வைக்க வேண்டும் என்பதை விட நாம் நன்றாக இருக்கும் போதே பள்ளிவாசலிலே அடிக்கடி போய் தொழுதோம், எல்லா பொருள்களையும் நிறைவேற்றினோம், முடிந்த அளவு நான் தொழுகையை நிறைவேற்றிவிட்டேன் என்ற எண்ணம் நம்மிடத்திலே மேலோங்கி இருக்க வேண்டும். அகைமுஸ்ஸலா வ ஆத்து ஜக்கா, தொழுகையை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். இரண்டாவதை விட்டுவிடுங்கள். ஜக்காத்து கொடுப்பதற்கு பணம் இருக்கிறதோ செல்வம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் தொழுகையை நிலைநாட்டுவதற்கு ஆரோக்கியமான உடல் அமைப்பும் ஆரோக்கியமான மனநிலையும் நம்மிடத்திலே இருக்கிறது. இருந்ததற்கு பிறகும் கூட பள்ளிவாசலுக்கு வராமல் நம்மை நாம் தூரப்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம் என்று சொன்னால் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இதைவிட பலாய் முசீபத்து வேற எதுவுமே இல்லை. இதைவிட பலாய் முசீபத்து வேற எதுவுமே இல்லை. நம்முடைய மஹல்லா என்று பெருமையாக சொல்லிக் கொள்கின்றார், நான் வசிக்கக்கூடிய பகுதி என்று பெருமையாக சொல்லிக் கொள்கின்றார். பள்ளிவாசல்கள் எந்த அளவுக்கு சஃப்புகளால் நிரப்பப்படுகிறது என்பதையும் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியங்களை நமக்கு தர வேண்டும். ஐந்து நேர தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை பள்ளிவாசலிலே வந்து இங்கே நடைபெறக்கூடிய எல்லா செயல்களையும் கலந்து கொண்டு என்னால் என்ன செய்ய முடியும், என் மஹல்லாவினுடைய பள்ளிவாசலுக்கு, எங்கள் பகுதியிலே உள்ள பள்ளிக்கு என்னால் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணத்தை நாம் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். இங்கே நடைபெறக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவதை காட்டிலும் இங்கே நல்லதை செய்வதற்கு என்னால் என்ன முடியும், நான் நன்றாக செய்வதற்கு என் பங்கு என்ன என்று காட்டுவதிலே நாம் ஒவ்வொருவரும் முனைப்பாக இருக்க வேண்டும். அத்தகைய பாக்கியம் நிறைந்தவர்களாக எல்லா தொழுகையும் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை, இந்த ஜும்மாவை போன்று நம் பள்ளி நிறைந்து தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்த அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வக்ஃபு சட்ட திருத்த எதிர்ப்பை கண்டன ஆர்ப்பாட்டம் நம்முடைய ஊரில் பல்வேறு இடங்களில் நடந்துச்சு. நேற்று கூட தௌபா மஜ்லிஸே நடந்தது. நாம் பார்த்தோம். மேலப்பள்ளியில் பள்ளி நிறைந்து தௌபா மஜ்லிஸிலே கலந்து கொண்டார்கள். அது ஒரு பெரிய பாக்கியம் தான் நம்முடைய ஊரை ஜமாத் சபை முன்னெடுத்து செய்கிறது. அது மாதிரி நமக்கு அருகாமையிலே உள்ள வழுத்தூர் ஜமாத்து அனைத்து ஜமாத்தும் இணைந்து வக்ஃபு ச- சட்ட திருத்த எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை நடத்த இருக்கிறார்கள். நம்ம சௌக்கத்துல் இஸ்லாம் பள்ளிக்கு அருகாமையில் உள்ள அந்த கிரவுண்டில் தான், இந்த ரோட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் வழுத்தூர் ஜமாத்தார்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டம் அஹ், ரோட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய முஹைதீன் அந்த கிரவுண்டில் நடைபெற இருக்கிறது. எனவே அந்த மைதானத்திலே நடைபெறக்கூடிய அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே ஜமாத்தார்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ளுமாறு நம்முடைய நிர்வாகத்தின் சார்பிலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்கள். அதிலே திரளாக கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுன்னத்துல்லாஹ்.